நாம வணங்குற குலசாமி எல்லையில கசப்பு எப்படி இனிப்பா மாறும்? அது என்னங்க கசப்பு அப்படிங்கிறீங்களா? கசப்பு அப்படிங்கிறது மனுஷன் படுற, குல மக்கள் படுற, சாமியாடிகள் படுற மன கஷ்டம், அதுதான் கசப்புங்கிறேன். அது போன்ற அந்த கசப்பு, கசப்பான அந்த நிகழ்வுகள்ல நாம படுற மன கஷ்டத்தை இனிப்பா, இனிமையா, சுவையா நம்ம சாமி எப்படி மாத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்கு, சத்தியமான வழியில நடக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, கசப்பான அனுபவம்னா என்ன அப்படின்னா, தெய்வத்தை நினைச்சு, எல்லைய நினைச்சு, குல மக்களை நினைச்சு, உறவுகளை நினைச்சு நமக்கு ஏற்படுற அவமானங்கள் இருக்குல்ல, அதைத்தான் கசப்புன்னு சொல்ல வரேன். அந்த கசப்பை எப்படி நம்ம சாமி இனிப்பா மாத்தி கொடுக்கும், மாத்தி கொடுக்குது, மாத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நாம அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, கசப்பான அனுபவம் ஏதாவது ஒரு சில கசப்பான அனுபவங்கள் சொல்லுங்களேன். அப்படி என்ன கசப்பான அனுபவம்னா நீங்க எதை குறிப்பிடுறீங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்னு அன்பர்கள் கேட்கலாம். சொல்றேங்க இல்லைங்க. கசப்பான அனுபவம் அப்படின்னா எப்படி சொல்றது, குலதெய்வ எல்லைக்கு சாமி கும்பிடு வரப்போகுது, எப்படி அந்த தெய்வத்தை காலத்துக்கு மனசுல நினைச்சு நினைச்சு வணங்கி கோட்டை கட்டி மனசுல வச்சிருக்க அந்த ஒரு அன்பர்களுக்கு சாமி கும்பிடு நேரம் வரும்போது, அந்த சாமியை கும்பிட போகும்போது அந்த மனசு படுற தடுமாற்றம் இருக்குல்ல, இந்த வட்டம் நம்ம கோவிலுக்கு போறோம், நமக்கு எது மாதிரியான சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்குமா, இல்ல கஷ்டமான நிகழ்வுகள் நடக்குமா, நமக்கு ஒரு சில இடையூறுகள் நடக்குமா, இல்ல நமக்கு ஒரு சில அவமரியாதைகள் ஏற்படுமா, இல்ல ஒரு சில சக்தி வாய்ந்த விஷயங்கள் நடக்குமா, நாம வச்ச கோரிக்கை நிறைவேறுமா, சாமியை உணர முடியுமா, சாமி இந்த வட்டம் வருமா, வந்த சாமி பேசுமா, வந்த சாமி பேசாதா, சாமி மாறி போன சாமி திரும்ப வருமா, போ பேசாத சாமி கூட பேசுமான்னு எண்ணற்ற குழப்பங்கள் உருவாகுது பார்த்தீங்களா? அந்த முதல் கசப்பான அனுபவம் அதுதான். சரி, இரண்டாவது என்ன, குலசாமி கோவிலுக்கு வந்துட்டேங்க. குலசாமி கோவிலுக்கு உள்ள வந்த உடனே என்ன சொல்றது அப்படின்னா, நல்லா சந்தோஷமா இருக்கிற உறவுகளை எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சில உறவுகள் நமக்கு வந்து அவர்கள் அவர்கள் பார்க்கும்போது சரி, அவர்கள் நடந்துக்கிற விதமும் சரி, மனசை காயப்படுத்துது. ஒரு குடும்பத்துல நாம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு மனசு வேதனைப்படுது அப்படின்னு நடக்கிற அந்த இரண்டாவது நிகழ்வு தான் இரண்டாவது கசப்பு. முதல்ல அந்த கசப்பான நிகழ்வுகள்லாம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இனிப்பான சுவையானதை எப்படி அந்த சாமி மாத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத கடைசியில சொல்றேன். சரிங்க, மூணாவது என்ன அப்படின்னா, சாமி இந்த வட்டம் சாமி ஊக்கமா வருமா, வந்த சாமி கத்திட்டு நின்றுமா, வந்த சாமி தொட்டுட்டு விட்டுருமா, வந்த சாமி பேசுமா பேசாதா, உடல்ல உணர முடியுமா, உடல்ல ஓங்கி நிக்குமா, உற்சாகமா நிக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு அச்சம். இது இது ஒரு கசப்பான நிகழ்வு. சரிங்க, அடுத்து என்ன அப்படின்னா, சாமி வந்தாலும் நம்மளை ஏத்துக்குவாங்களா? சாமி பரிபூரணமா வந்தாலும் போன வட்டம் நம்ம சாமி ஆடணும் ஏத்துக்கல, ஆனா இந்த வட்டம் நம்ம சாமி ஆட ஆடலாமா, ஆடுவோமா, ஏத்துக்குவாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சில நிகழ்வும் கசப்பான நிகழ்வுகள் தான். இதை ஏன் நான் கசப்பான நிகழ்வுகள் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நம் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்காம ஒரு வருத்தத்தை கொடுக்கிற நிகழ்வா இருக்கிறதுனால கசப்புங்கிற அந்த வார்த்தையை சொல்றேன். மற்றபடி குலதெய்வ எல்லையில கசப்புங்கிற வார்த்தையை கூட நம்ம சொல்லக்கூடாதுதான். ஆனா இருந்தாலும் மனுஷனோட மனசு படுற அந்த கஷ்டத்தை குறிப்பிடுறதுக்காக அந்த கசப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். சரிங்க, இது இல்லாம சாமியே கும்பிடல, நம்ம சாமி இந்த வட்டம் கும்பிடுவாங்களா, இந்த வட்டமாவது கும்பிடுவாங்களா, வருஷ வருஷம் ஒரு விமோச்சனம் வர மாட்டுதே, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வரமாட்டாங்களே, இந்த வட்டமாவது கும்பிடுவாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு நிராகரிப்பு, நம்ம படுற ஆசை நடைபெறாம போகுமாங்கிற அந்த மனசு தவிக்கிற தவிப்பு. சரிங்க, இது இல்லாம எப்படி சொல்றது, நிறைய இழப்புகள் ஏற்படுது, நிறைய இழப்பு ஏற்படுது. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விடையை கொடுக்குமா, ஒரு தீர்வை கொடுக்குமா? இந்த சாமி இந்த வட்டம் நம்ம கிட்ட அந்த இந்த சாமி இந்தந்த இதுக்கு இதுதான் காரணம்னு ஒரு வெட்ட வெளிச்சமா நம்ம சாமி அருள்வாக்கு சொல்லுமா? நம்ம சாமி இனிமேல இது போன்ற இழப்புகள் வராம நம்மளை காத்து கொடுக்குமா? நடந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்குமா? இல்லை இனியும் நம்மளை கஷ்டப்படுத்துமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கசப்பான நிகழ்வு தான். சரிங்க, இது இல்லாம நல்லா இருந்தங்க, நல்லா இருந்தோம், சொந்த பந்தத்துக்குள்ள அன்பா பாசமா அன்னோனியமா நல்லா இருந்தோம். இந்த சாமி வந்துச்சு, சொந்தம் அருகூரா செதஞ்சு நிக்குது. பேசுற சனம் கூட இந்த சாமியை வச்சு பேச மாட்டுது, விலகி நிக்குது, ஒதுங்கி நிக்குது, போட்டி போறாம அப்படின்னு எல்லாம் வந்து உண்மையான உறவுகளை கூட இப்படி பிரிச்சு வச்சு அந்த உறவுகள் இந்த வட்டம் சேருமா சேராதா, பேசுவோமா பேச மாட்டோமா, நம்மளை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கசப்பான ஒரு நிகழ்வு அந்த இடத்துல நம்மளை உணர வைக்கும். சரிங்க, இது இல்லாம வந்த சாமி வந்த சாமி உண்மையான சாமியா அப்படின்னு இத்தனை பரிசோதனை நடக்கும்போது யாராருக்கு எந்தெந்த சாமி வருது, அந்தந்த சாமி வந்து அந்தந்த சாமியோட ஆயுதத்தை எப்படி எடுக்குது, இது எல்லாம் நடந்தோம், எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சோம். மறுபடியும் கடைசியில அந்த குழப்பம் வருது, கூச்சல் வருது, சண்டை வருது, சச்சரவு வருது, வாக்குவாதம் வருது அப்படின்னு மனசு படுற பாடு. சாமி நல்லா கும்பிட்டாங்க, சாமி நல்லா கும்பிட்டு முடிச்ச உடனே இது போன்ற ஒரு கலவரம் வருது, ஒரு மனசு கஷ்டப்படுது, அதனால நிம்மதியா வீட்டுக்கு வர முடியல அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை, அந்த ஒரு தவிப்பு, அது ஒரு கசப்பான நிகழ்வு. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். எப்படி சொல்றது அப்படின்னா, நாம இவ்வளவு நாளா விரதம் பிடிச்சு அந்த எல்லைக்கு போனோம், சாமியை கும்பிட்டோம் சாமியை கும்பிட்டோம். ஆனா அந்த இடத்துல அந்த எல்லையில கூட சத்தியத்தின் மக்களுக்கு எதிராக தீய சக்திகளும் தீய வினைகளும் தீய எண்ணங்களும் எப்படா வருவான், எப்படா நம்ம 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 தாக்கப்படுவோம், எப்ப நாம வீழ்வோம், எப்போது நாம முடக்கப்படுவோம்னு ஒரு சில தீய சக்திகளும் நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு மனசு அச்சப்படுதே. நாம எதையுமே அந்த இடத்துல நாம தெய்வ நிலையை நினைச்சு நம்மளால இருக்க முடியலையே, மனசு பயப்படுதே, தீய வினைகளால நம்மை நமக்கு ஒரு சூழ்வினை ஏற்பற்றுமோ அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல நாம நினைக்க தோணுதே அப்படிங்கிற மாதிரியான அச்சமும் கசப்பான நிகழ்வு தான். சரிங்க, இது இல்லாம என் பிள்ளைக்கு சாமி வருது, என் ஆத்தாளுக்கு சாமி வருது, அக்காவுக்கு அக்காவுக்கு சாமி வருது, தங்கச்சிக்கு சாமி வருது. வந்த சாமிய வந்த சாமிய சரியா வணங்காட்டினாலும், வந்த சாமியை சரியா மரியாதை கொடுக்கலாட்டினாலும் அந்த இடத்துல என் பிள்ளைய அந்த இடத்துல மன கஷ்டப்பட்டு நின்றுவாங்களோ அல்லது நிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனசு படுற அந்த படும் பாடும் ஒரு கசப்பான நிகழ்வு தான். தெய்வத்தை தெய்வ தெய்வத்தை மனச்சு சாமி பார்த்துக்கிறோம், ஆனா நாம மனுஷன் படுற அந்த மன கஷ்டத்தை இந்த வட்டமும் நமக்கு அந்த நடக்குமா அப்படிங்கிற நம்ம படுற மனசு படுற பாடல அதுவும் ஒரு கசப்பான நிகழ்வு தான். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க, சொல்லிக்கிட்டே போலாம். பல நூறு வருஷம் ஆச்சப்பா சாமி இந்த வட்டம் சாமி கும்பிடல. சாமிக்கு சக்தியை கொடுக்கணும், சக்தியை கொடுக்க மாட்டாங்க. சாமிக்கு தெம்ப கொடுக்கணும், சாமிக்கு சாமியோட வளர்ச்சிய ஓங்கி நிக்க நாம ஊக்கமா நிக்கணும், நிக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. தெய்வத்தோட மன வலிய தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் சொல்றத கேட்க மாட்டாங்க. சாமியாடியே அந்த இடத்துல சாமியே வந்து சொன்னாலும் இது சாமி இல்லை அப்படின்னு நிராகரிக்கிறாங்க. வந்த சாமி இப்படி அவமரிக்க அவம் அவமரியாதை ஆகுதே அப்படின்னு மனசு படுற அந்த ரத்த கண்ணீர் வடிக்கிற நிலை இந்த வட்டமும் வருமா அப்படின்னு கசப்பான நிகழ்வுகள் நடக்கும். இது மாதிரி எண்ணற்ற நிகழ்வுகள். வந்தவங்களை சரியா கவனிப்பாங்களா? சொந்த பந்தங்களை அழைக்கிறமே, அவங்களுக்கு நல்லபடியா நாம அவங்கள திருப்பி ம மன மகிழ்ச்சியோட அவங்களுக்கு தேவையானதை நாம நல்லபடியா செஞ்சிடலாமா? நமக்கு எதிராக ஒரு சில பேர் இருந்தாங்கன்னா அவர்கள் அவர்களுடைய மனசை கஷ்டப்படுத்திடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தவிப்பு. இதெல்லாம் எல்லா எல்லையிலும் இருக்காதுங்க. லட்சத்துல ஒரு இடம் ரெண்டு இடம் மூணு இடத்துலதான் இருக்கும். மற்ற எந்த எல்லைகளையும் இந்த பிரச்சனை, இந்த கசப்பான நிகழ்வு நடக்கவே நடக்காது. திருவிழாவா சந்தோஷமா கொண்டாடுவாங்க. அந்த ஒரு சில எல்லைகள்ல அந்த ஒரு சில எல்லைகளை இது மாதிரி நடக்குது அப்படின்னா அந்த எல்லைகள்ல இது போன்ற கசப்பான நிகழ்வுகளை அந்த சாமி எப்படி மாத்தி கொடுக்கும், எப்படி இனிப்பா மாத்தி கொடுக்கும், எப்படி சுவையா மாத்தி கொடுக்குங்கிறதா இப்ப நான் சொல்ல போறது. சரி, எத்தனை கருத்துக்களை, எத்தனை அச்சத்தை, எத்தனை நம்மளுடைய மனக்குழப்பத்தை நாம வச்சு நாம போனாலும் அந்த எல்லையில மிதிச்ச கணம், எப்படி எல்லையில மிதிச்ச கணம் நமக்குள்ள இருக்கிற இத்தனை குறைபாடுகளையும் இத்தனை அவ அவநம்பிக்கையும் அவமரியாதைகளையும் நாம எதெல்லாம் நம்மளை காயப்படுத்தும்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையும் நாம வணங்குற சாமி வாங்கிக்கிறோம், சாமி வாங்கிக்கிறோம். எப்படி ஒரு குழப்பத்தோட போவேன், சாமி கும்பிடு இருக்கிற வர முத நாள் வரைக்கும் அந்த குழப்பத்தோட போவேன். அந்த சாமி கும்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மனசு சரியாயிரும், தெளிவாயிரும். வடிகட்டின வடிகட்டின ஒரு தூய நீர் போல, எப்படி புதிதாக உதய உதயமாகிற ஒரு வெளிச்சம் போல, இருள் நீங்கி வரும் வெளிச்சம் போல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அந்த சாமி வாங்கிக்கிறோம். நீ ஏன் என் எல்லைக்கு வந்து நீ ஏத்தா கலங்குற, நீ ஏன் கஷ்டப்படுற, நீ ஏன் மன குழப்பப்படுற, நான் இருக்கடத்தா, நீ என்னைய தேடி வந்திருக்க, உனக்கு தேவையானதை நான் செய்ய மாட்டேனா, காலத்துக்கும் காத்து வர்ற நானு என் எல்லையில என் காலடியில நிக்கிற உன்னைய நானு கஷ்டப்படுத்திடுவேனா அப்படின்னு குலமக்கிட்ட இருக்கிற எல்லா கசப்பான நிகழ்வுகளையும் நம்ம சாமி வாங்கிக்கிறோம், சாமி வாங்கிக்கிறோம். சாமி வருதா வரலையா கலங்காதத்தா, உண்மையான சாமியா உன் மேல ஊக்கமா நிற்பேன். சொல்ல வந்த வாய் கூட, அந்த சொல்லு கூட, அந்த எதிர் சொல்லு கூட அந்த நாக்கு சுடும். உன்னைய நோக்கி சத்தியமான வழியில கேள்விகளை முன்வைக்குமே தவிர வீம்புக்கும் பழிக்கும் போட்டிக்கும் போராமைக்கு வைக்கிற கேள்விகள் அந்த வாய் அங்கே கட்டப்படும். நீ கலங்காத. நீ ஏத்தா, நீ ஏன் ஓ சொந்த வந்தா உனக்கு முன்னாடி நான் நிக்கிறேன், அவர்களுக்கு தேவையான மாலை மரியாதைகளை நான் செய்வேன், நீ கலங்காத. எப்படி ஒற்றுமையா உன் உறவுகளுக்குள்ள இருக்கிற ஒற்றுமைய என் எல்லையை விட்டு நீ வெளியே போனாலும் அதுக்கு அதற்கு உண்டான வழிமுறைகளை நான் ஏற்ப ஏற்படுத்தி கொடுப்பேன். முன்ன விட ஒருபடி அதிகமாக உன் மேல அன்பு அதிகமா எடுத்து பொழியிற மாதிரி நான் உனக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுப்பேன். சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் மனக்குழப்பம் வந்தாலும் என் பிள்ளைய இப்படி தடுமாறி நிக்குதே அப்படின்னு ஒரு காலம் வரும்போது தவறு செஞ்சவர்களை கைகட்டி கால் கட்டி ஓரமா நிக்க வச்சு உண்மையான மக்களை நான் எல்லையில கொடுக்கிற சந்தோஷத்தை முழு மனதா மகிழ்ச்சியா உங்களுக்கு நான் அள்ளி கொடுப்பனத்தா, நீ ஏன் கலங்குற அப்படின்னு எல்லாத்தையும் எல்லா கசப்பான நிகழ்வுகளையும் நமக்கு வாங்கி அந்த சாமி கொடுக்கிற தரிசனம், நாம உடல்ல மனதுல ஏற்படுற அந்த எண்ணம், அந்த உடல் சிலிர்ப்பு, அந்த மன நம்பிக்கை, அந்த தைரியம் எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கும் பாத்தீங்களா? அதுதான் நமக்கு கிடைக்கிற சுவை. என்னமோ நினைச்சு போனப்பா என் சாமி என்னைய அடே அப்பா பெத்த பிள்ளையா பாத்துக்குச்சு, என் சாமி நான் இருக்கேன்னு காட்டி கொடுத்துருச்சு. என் என் சாமி பூ போல வந்துச்சு. என் சாமி யாரு யாரு உணர்ந்தாலும் உணராட்டாலும், யாரு ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலாட்டினாலும் என் சாமி என்னைய கட்டி அணைச்சிச்சு. என் சாமி என்கிட்ட பேசிச்சு. என் சாமி கொடுத்த அந்த எல்லையில கிடைச்ச அந்த பிரசாதம் அமிர்தத்துக்கு ஈடா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா நிகழ்வுகளையும் நமக்கு ஒரு இனிமையாக சுவையாக நம் நாமே அந்த தெய்வத்தோட அருமை பெருமைகளை நாம நடந்த நிகழ்வுகள்ல நடக்கிற விஷயங்களை அழகா நமக்கு மாத்தி கொடுத்துரும். இந்த கசப்பான நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம குலசாமி வாங்கி நம்ம பாரத்தை, மனசுல இருக்கிற பாரத்தை குறைச்சு, கண்ணீரையும் வேதனையும் கருமாயத்தையும் குறைச்சு நமக்கு இனிமையான செல்வத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சிய, ஆரோக்கியத்தை, அழகான கட்டுடலை, விருத்திய, வாரிசு விருத்திய, தொழில் விருத்திய, கல்வி விருத்திய அந்த சாமி நமக்கு அள்ளி கொடுத்து நாம கொண்டு போன மனக்கவலைகளை வாங்கி வச்சு இது போன்ற அந்த செல்வங்களை நம்ம கையில கொடுத்து சுவையா இனிப்பா சக்கரை பார்வையோட நம்மளை நம்ம வீட்டுக்கு திருப்பி அனுப்புவோம் நம்ம குலசாமிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இன்னைக்கு நம்ம குலதெய்வ எல்லையில நடக்கிற கசப்பான நிகழ்வுகளும் அந்த கசப்பான நிகழ்வுகளை நம்ம சாமி எப்படி மாத்தி நமக்கு சுவையா இனிமையா கொடுக்குங்கிறத அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.